Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் சைக்கிள் தான் பார்த்துட்டு வரோம். ஏற்கனவே பார்ட்டு 6 பார்த்துட்டோம். இப்போ பார்ட்டு 7 பார்க்கலாம் வாங்க. போன வீடியோவில் இந்த பின்னாடி வீல் வச்சு ஜாயின் பண்ணோம். இப்போ முன்னாடி இந்த வீல் ஜாயின் பண்ணுறது, இந்த வீலுக்குள்ளே இந்த ஃபோர்க்குன்னு சொல்லுவோமே, இது எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். நாட் போட்டுட்டு ஜஸ்ட் அந்த ஒயரை பக்கத்தில் இருந்த மணிங்களை விட்டு எடுத்து கட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் இங்கே கொஞ்சம் கவனமாக பாருங்கள். இந்த 3 மணிலையும் இதுக்கு நேராக இருக்க 3 மணியில் ஒயரை விட்டு நாட் போட்டுருங்க. அப்போ தான் இந்த வந்து டைட்டாக நிற்கும். நல்லா தெரியுதான்னு பாருங்கள். இந்த 3 மணி பூவுக்கு நேராக வர்ற 3 மணியில் இப்படி ஒயரை குறுக்க விட்டு எடுத்து நாட் போட்டுருங்க. மணி எதுவும் கோக்க தேவையில்லை. வெறும் ஒயர் எடுத்துகிட்டு இந்த 3 மணிக்கு நேராக இந்த 3 மணியில், அதாவது இந்த ஃபஸ்ட்டு வர்ற மணியில் இல்லை, செகண்டு வர்ற மணியில், செகண்டு வர்ற மணிக்கு நேராக ஒயரை விட்டு நாட் போட்டுருங்க. அதே போல் இந்த வீலையும் ஜாயின் பண்ணிட்டு வந்துடுங்க. ஒரு அடி ஒயர் எடுத்துகிட்டு நம்ம இங்கே ஜாயின் பண்ண மாதிரியே தான் ஏதாயிலும் ஒரு 4 மணி பூவுக்கு நேராக இந்த 4 மணி பூ வச்சு 4 சைடும் ஒரு ஒரு மணி கோத்துட்டு நாட் போட்டுருங்க. ஜாயின் பண்ணிவிட்டு இந்த சைட்லேயும் இந்த சைட்லேயும் 4 4 பூ போடணும். 4 4 பூ ஒரு ஒயர் எடுத்துகிட்டு ஒரு அடி ஒயர் எடுத்துகிட்டு 4 4 பூ போட்டுட்டு அப்படியே வந்து இங்கே ஜாயின் பண்ண பாருங்க. நம்ம அதுக்கு நேராக இருக்கிற மணியில் ஒயரை விட்டு நாட் போட்டுடணும். ரெண்டு சைடும் அதே போல் தான் இங்கே போட்டோம் இல்லைங்களா, அதே போல் தான் அதே போல் போட்டுட்டு வந்துடுங்க. அதுக்கடுத்து வீலுக்குள்ளே இதை போடுறது எப்படின்னு, இந்த கம்பி மாதிரி வருமே, இதெல்லாம் எப்படி போடுறதுன்னு சொல்கிறேன். அதே போல் இந்த சைடும் இந்த 3 மணிக்கு நேராக ஒரு 3 மணியில் ஒயரை விட்டு இதே போல் நாட் போட்டுட்டிங்கன்னா ரெண்டு சைடும் இந்த வீல் வந்து டைட்டாக அப்படி நிற்கும்.
அதுக்கடுத்து நம்ம இந்த வெயிலுக்குள்ளே இந்த ஃபோர்க்குன்னு சொல்லுவாங்க இந்த கம்பி, இந்த சைக்கிள் கம்பியை வச்சு தான் நம்ம நிறைய நம்ம சேனலில், நம்ம பீட் சேனலில் யூஸ் பண்ணுறோம். இந்த மாதிரி தான் இருக்கும் இந்த சைக்கிள் கம்பி. இதுதான் நிறைய தாஜ்மஹால், அப்புறம் இந்த ஆடு மூஞ்சல், அதுக்கும் இந்த கம்பி தான் வச்சுருக்கேன். நான் ஒரு சைடு வீலில் போட்டுட்டு வந்திருக்கேன். உங்களுக்கு இந்த வீலில் போட்டு காமிக்கிறேன். நம்ம இந்த மாதிரி உள்ளே போட்டுட்டு இதில் ஜாயின் பண்ணால் ஈஸியாக இருக்கும். நான் இப்போ இதில் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். நீங்கள் ரெண்டு வீல்லையும் போட்டுட்டு அதுக்கப்புறம் கூட ஜாயின் பண்ணிக்கிங்க. ஃபஸ்ட்டில் ஒரு 5 மணி பூ போடணும். 5 மணி கோக்கணும். ஒரு 3/4 அடி ஒயர் எடுத்துகிட்டு 5 மணி கோத்துட்டு நாட் போட்டுட்டேன். 2 நாட் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இதில் ரெண்டு சைடும் 4 4 மணி ஒயிட் கலர் கோக்கணும். கோத்துட்டு வாங்க, நானும் கோத்துட்டு வரேன். ரெண்டு சைடும் 4 4 மணி கோத்துருக்கேன். இப்போவும் எதில் வேணாலும் நம்ம ஒயரை விட்டு எடுத்துக்கலாம். ஒரு சைடு ஒயரை நல்லா கவனமாக பாருங்கள். ஒரு சைடு ஒயரை ஏதாகிலும் இந்த உள்ளே இருக்க இந்த ஒயிட் கலர் மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். இந்த ஒயரை இந்த சைடு எடுத்துட்டு நாட் போடணும். அவ்வளோதான். நல்லா டைட்டாக இழுத்து 2 நாட் போட்டுருங்க. பக்கத்தில் இருக்கிற மணிங்களை ஒயரை விட்டு எடுத்து கட் பண்ணிவிடுங்க. இந்த இடம் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். இப்போ 5 மணி கோத்துட்டு நாட் போட்டுட்டு அதே ஒயரை இந்த மணிங்களுக்கு நடுவில் அப்படியே ரெண்டு சைடை எடுத்துகிட்டு 4 4 மணி கோத்து இந்த ரவுண்டாக இருக்க உள்ளே இருக்க மணியில் ஒயிட் கலர் மணியில் ஏதாகிலும் ஒரு மணியில் உள்ள ஒயரை விட்டு நாட் போட்டுட்டோம். இதே போல் தான் இந்த சைட்லேயும் ஒரு துண்டு ஒயரை எடுத்துகிட்டு இருங்க நான் காமிக்கிறேன். அதே போல் தான் ஒரு அரை அடி இல்லை 3/4 அடி ஒயர் எடுத்துகிட்டு மணிங்களுக்கு நடுவில் ஒயரில் தான் நம்ம நாட் போடணும். நல்லா புரியுதான்னு பாருங்கள். 2 நாட் போட்டுருங்க. இப்போது அதே போல் ரெண்டு சைட்லேயும் 4 4 மணி கோத்துட்டு 4 மணியை விட்டுட்டு, நல்லா கவனமாக பாருங்கள், 4 மணியை விட்டுட்டு ஒரு மணியில் ஒயரை விட்டு நாட் போடணும். இதே போல் இந்த சைடு இந்த 5 மணிலேயும் நம்ம ஒரு சைடு போட்டிருக்கோம். 1 2 3 4. இன்னும் நீங்கள் 4 சைடு போடணும். அதில் ஒரு சைடு போடும்போது 5 மணி வரும். பரவாயில்ல, அது ஓகே, அப்படி தான் வரும். இங்கே 4 4 மணி கணக்கு வச்சிங்கன்னா ஒரு சைடில் மட்டும் 5 மணி வரும். நீங்கள் இதே போல் போட்டு முடிச்சிடுங்க. அதுக்கு அடுத்த வீடியோவில் நம்ம ஃபெடல் போடுறது எப்படின்னு பார்க்கலாம். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.